குரோதி வருடம் தை மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு முப்பதுக்கு மேல் ஆரம்பமாகி மறுநாள் பதினாறாம் தேதி புதன்கிழமை மாலை ஆறு நாற்பது வரை இருக்கிறது அமாவாசை. இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று அமாவாசை திதி செய்ய நல்லது. இப்போ ஏன் இந்த அமாவாசை திதியை நாம் தை அமாவாசை, ஆடி அமாவாசை இது ரெண்டும் நாம் முக்கியமாக செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தை அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்கிறது உத்தராயண காலத்தில் முதல் மாதம். ஆடி அமாவாசை அப்படின்னு நாம் சொல்கிறது தட்சிணாயன காலத்தில் முதல் மாதம். அதாவது உத்தராயணம்ங்கிறது பகல் பொழுது, தட்சிணாயனம்ங்கிறது இரவு பொழுது. அதனால தான் இந்த ரெண்டு அமாவாசையை நாம் பெரிய அமாவாசை ஆக கருத்தில் கொண்டு நாம் செயல்படுகிறோம். பொதுவாக கருட புராணத்தின் கூற்றுப்படி ஒவ்வொரு மாதம் அமாவாசை அன்று நம்மளுடைய ஆத்மாக்கள் அங்கு திறந்து விடப்பட்டு பூலோகத்திற்கு வந்தடைகிறது. அதனால்தான் நாம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் படையல் முடிந்தவரை நாம் போட்டு அவர்களை திருப்தி செய்கின்றோம். இருப்பினும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை என்பது அவர்களுக்கு மிக சிறப்பான ஒன்று. அதனால் அவர்களுக்கு அன்றைய தினத்தில் நாம் திதி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பிடித்தவற்றையெல்லாம் வைத்து நாம் அவர்களுக்கு தூப தீபம் காட்ட வேண்டும், காக்கைக்கு அன்னமிட வேண்டும். அப்பொழுது அந்த ஆத்மாக்கள் அங்கு சுகமாக வாழும் அப்படி என்பது இந்த கருட புராணத்தின் கருத்து. அதனால் நாம் மற்ற அமாவாசைகளில் பெரும்பாலானோர் எதுவும் செய்வது கிடையாது. அனைவருமே இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசையில் செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு அமாவாசையிலும் நம்மால் முடிந்தவரை நாம் படையல் போட வேண்டும். இப்பொழுது நாம் காலையில் உணவருந்துகிறோம், அதன் பிறகு மா மதியம் உணவருந்துகிறோம், இரவில் உணவருந்துகிறோம். இடையிடையே நாம் தண்ணீர் குடிக்கின்றோம்.
அதுதான் இவர்களுக்கு ஒவ்வொரு அமாவாசையும். பகலில் உணவருந்துவது தை மாசமாகவும் இரவில் உணவருந்துவது ஆடி மாதமாகவும் ஆத்மாக்களுக்கு உடையது. மற்ற ஒவ்வொரு அமாவாசைக்கும் நாம் தண்ணீர் குடிப்பது போல ஆகிறது. எனவே ஒவ்வொரு அமாவாசையும் நம்மளால் இயன்ற அளவு அவர்களுக்கு நாம் உண்ணும் உணவில் சிறிது இலையில் வைத்து விளக்கேற்றி தூபதீபம் காட்டினால் அவர்களுடைய சந்ததி மிக நல்ல முறையிலே வளர்ச்சி பெறும் என்பது உண்மையாகிறது. இதை நீங்கள் ஒரு வருடம் செய்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிந்துவிடும். அப்படி நாம் செய்யாமல் இருக்கும் பொழுது நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நமக்கும் பகை ஏற்படுகிறது, அவர்களின் வளர்ச்சி குறைகிறது. பொதுவாக இறைவன், நம்மை படைத்த இறைவன் நம்மை நேராக வந்து நமக்கு எல்லா உதவிகளும் செய்வது கிடையாது. நமது முன்னோர்கள் நம்மளுடைய ஆத்மாக்கள் மூலமாகத்தான் நமக்கு அத்தனை உதவிகளையும் செய்து வருகின்றார்கள். பல கோடி பேர் இருக்கும் இந்த நாட்டிலே ஒவ்வொரு இடத்திற்கும் இறைவன் வர முடியாது என்பதற்காக அவர் அவர்களுடைய ஆத்மாவிற்கு அந்த அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த ஆத்மாக்களை நாம் நேசிக்க வேண்டும், அவர்களுக்கு வேண்டியதை நாம் செய்ய வேண்டும். அவர்கள் ஏற்றுக்கொள்வதெல்லாம் தூப தீபம், நைவேத்தியம், இது மட்டுமே. மற்றபடி அவர்கள் உங்களிடத்தில் எதுவும் கேட்பது கிடையாது. ஒவ்வொரு அமாவாசை என்று இரவும் ஒரு செம்பு நிறைய தண்ணீர் வைத்து அதில் ஒரு மூடியை போட்டு மூடிவிட வேண்டும். அதிகாலையில் நாம் எழுந்து பார்க்கும் பொழுது அந்த செம்பில் தண்ணீர் ஒரு இஞ்சி இரண்டு இஞ்சி குறைந்திருந்தால் நம்மளுடைய ஆத்மாக்கள் வந்து கொண்டிருக்கிறது அப்படி என்பதை நாம் உணர முடியும். மற்றொரு புறம் நாம் தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்திலே ஒளியினுடைய கலர்கள் மாறி வரும், ஊதா நிறங்களில் தோன்றும். அதுபோல் தோன்றினாலும் நம்முடைய ஆத்மாக்கள் வந்து செல்கின்றது அப்படி என்பதை நாம் அறிகுறியாக தெரிந்து கொள்ளலாம். எல்லாவற்றிற்கும் இந்த அமாவாசை மிக சிறப்பானது. தை அமாவாசை முதல் அமாவாசை என்று நாம் சொல்ல வேண்டும். இதை சிறந்த முறையில் வடை, பாயாசம், அப்பளத்துடன் முன்னோர்களுக்கு சமர்ப்பித்து அவர்களுடைய ஆசியை பெற்று நாமும் வளர்ச்சி பெற்று நம் சந்ததிகளும் வளர்ச்சி பெற்று நம் முன்னோர்களுடைய ஏழு தலைமுறையினுடைய ஆத்மாக்களும் திருப்தியாக இருக்க அனைவரும் வேண்டி அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்ளும் ஜோதிடர் சீனிவாசன். வணக்கம்.
அமாவாசையில் முக்கியமாக வாசலில் கோலம் போடக்கூடாது. பூஜை செய்யும் பொழுது மணி அடிக்கக்கூடாது. சங்கு சத்தம் ஒலிக்கக்கூடாது. இவைகள் ஆத்மாவுக்கு பிடிப்பதில்லை. அப்படி ஒலி எழுப்பும் வீடுகளில் ஆத்மாக்களும் வருவதில்லை. எனவே இந்த காரியங்களை செய்ய வேண்டாம். வணக்கம்.